முன்னாடி போடலாமாப்பா?
தலைமை செயலகத்திலிருந்து மெரினா கடற்கரை நோக்கி செல்லும் பொழுது அந்த தலைமைச் செயலகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா, அந்த பூங்காவை கடந்த பிறகு அதுக்கு ஒட்டியே வந்து இந்த திடல் வந்து என்ன இருக்குது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சத்யா நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திடல். அது வந்து தீவு திடலுக்கு பின்னாடி அந்த ரவுண்டானா என்று சொல்லுவோம். அந்த ரவுண்டானா வழியாக வந்து சொன்னா அந்த கிரவுண்டுக்கு நுழையக்கூடிய நேரத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டினுடைய நோன்பு பெருநாள் தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அடிப்படையில் தலைமையின் சார்பாக திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திடல் எது என்று சொன்னால், தலைமை செயலகத்திலிருந்து மெரினா கடற்கரை நோக்கி செல்லும் பொழுது அந்த தலைமைச் செயலகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா, அந்த பூங்காவை கடந்த பிறகு அதுக்கு ஒட்டியே வந்து இந்த திடல் வந்து என்ன இருக்குது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சத்யா நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திடல். கடந்த ஆண்டு கூடிய ஹஜ்ஜி பெருநாளுடைய தொழுகை வந்து இந்த திடலை தான் நம்ம நடத்தணும். இந்த ஆண்டு நோன்பு பெருநாளுடைய தொழுகையும் இந்த திடலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தகவலாக தெரிவித்துக் கொள்கிறோம் முதல் விஷயமாக. அதே மாதிரி காலை 7 மணிக்கே வந்து தொழுகை சரியான முறையில் வந்து ஆரம்பமாயிரும். வீட்டிலேருந்து ஒது செய்து விட்டு வரக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒது செஞ்சுட்டு வந்துருங்க. சப்போஸ் வந்து மிஸ் ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக வந்து கழிவறை ஏற்பாடும் ஒது செய்வதற்கு உண்டான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த பிளாட்ஃபாரத்துக்கு அடுத்து இந்த திடலை ஒட்டியே பார்க்கிங் வசதி முழுவதுமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான வாகனத்தை வந்து நீங்கள் இதில் வந்து விட்டுறலாம், சரிங்களா? அதனால வந்து பார்க்கிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படியே இந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்து அந்த பேரிகார்டுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய வாகனங்களை விட்டுக்கலாம். விரிப்புகளை பொறுத்த வரைக்கும் வந்து முழுவதுமாக வந்து விரிப்புகள் போடப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது ஏற்பாடு செய்யப்படுகிறது. போன ஆண்டு கூட வந்து சில இடங்கள்ல வந்து மேடாக இருந்துச்சு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக வந்து தட்டி வந்து அதை சமன் செய்து அனைவரும் வந்து நல்ல முறையில இருந்து தொழுது பயான்களை கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து உண்டான வேலைகள் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதையும் நீங்க வீடியோல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து தொழுகை விரிப்புலாம் நம்ம போட்டுருவோம். தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொழுகை விரிப்பு வேணுமா கையில எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி வந்து கீழே அமர முடியாதவர்களுக்காக சேர் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடைசியாக இறுதியாக என்ன ஒரு விஷயம் சொன்னா, கரெக்டாக சரியாக துல்லியமாக காலை 7 மணிக்கு வந்து தொழுகை ஆரம்பமாயிரும். முன்கூட்டியே வரக்கூடிய சகோதர சகோதரிகள் நீங்க என்ன பண்ணிருங்க, வருகை தந்து விடுங்கள் என்கின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரே ஒரு முறை வந்து இடத்த சொல்கிறோம். தலைமைச் செயலகத்திலிருந்து மெரினா கடற்கரை நோக்கி போகும் பொழுது அந்த தலைமைச் செயலகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பூங்காவை தாண்டின உடனே கார்னர்ல இருக்கக்கூடிய பூங்கா, தீவு திடலுக்கு பின் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டானாவுக்கு இருந்து பார்த்தீங்கனாலே இந்த திடல் வந்து தெரிஞ்சிடும். இந்த சத்யா நகரனுடைய போலீஸ் பூத் இருக்கும், அதை ஒட்டிய திடல். சரிங்களா? இதையும் ஒரு தகவலாக தெரிவித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.